எம்மா, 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 கொம்மி எங்க இருக்கா? ஏ தாய் கிழவி, யாராவது வீட்ல இருக்கீங்களா இல்லையா? எல்லாம் எந்தால போய் தொலைஞ்சதுவே? வயிறு வேற பசிக்குது. மணி 11:30 மேல தாண்டுது. இந்த பயலுக்கு சோறு கொடுக்கலையே, நம்ம சோறு கொடுப்போம்னு ஒரு தாயாரி வீட்ல இருக்காண்டாமா. எந்த போய் தொலைஞ்சா? லட்சுமி பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டாளோ ஒருவேளை? கதை பேசணும்னா போதும், எங்கெங்க உட்காரியாலோ அங்கங்க உட்கார்ந்து நல்லா கதை பேசுவா அந்த கொம்மி. இந்த பூமாரி வீட்ல இருந்தாலாவது அவட்டையாவது சோறு போட்டு கேட்கலாம். அந்த கிறுக்கியும் வர வர வீட்லயே இருக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் சோனி வீட்ல தான் போய் கிடக்கா. ஒரு நாள் பாரு, செவுட்லயே நாலு இழுப்பு இழுக்க போறேன் அவளை. வர வர இந்த வீட்ல நமக்கு ஒரு மரியாதைன்றதே இல்ல. நம்மளே தான் போய் சோறு போட்டு திங்கணும் போல இருக்கு. என்ன செஞ்சு வச்சிருக்கா கொம்மின்னு போய் பாப்போம். அட, நம்ம தாய் கிழவி இன்னைக்கு ஊருக்கு போறேன்னு சொல்லிச்சுல. காலையில பள்ளிக்கூடத்துல வச்சு பார்த்தோமே, சாக்லேட்லாம் வாங்கிச்சு. அதுக்கப்புறம் தான் போயிருக்குமோ? அப்பா கிழவிய கொண்டு போய் விட போயிட்டாரோ? அதான் கிழவி வீட்டுல ஆளை காணோம்னு நினைக்கேன். அம்மா, என்ன சாப்பாடு? ஐயா, இட்லியா? எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல இட்லியும் தோசையும் தான். இதை பார்த்தாலே எரிச்சலா வருது. ஒரு பூரி இரி சுட்டா என்ன? இதை திங்கிறதுக்கு திங்காமலே இருக்கலாம். காலையிலே சுட்டது வேற, சூடா இருந்தாலாவது நல்லா இருக்கும். இது குளிர்ந்து போய் கிடக்கு. இதை எங்க திங்க விப்போம்? நமக்கு ஒண்ணும் வேண்டாம், அவங்களே திங்கட்டும். நான் வெளியே பயல்களோட போய் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவேன். ஐயோ, அதுக்கு காசு வேணுமே. நம்ம கையில 10 பைசா கிடையாதே. சரி, முத போய் இந்த காஸ்டியூமை மாத்துவோம். அப்புறம் இந்த கொம்மிய போனை போட்டு வர சொல்லி ஏதாவது கறி கிரி எடுத்து குழம்பு வச்சு தர சொல்லுவோம். நம்ம கையில 10 பைசா இல்ல, இல்லாட்டினாலும் ஹோட்டல்ல போய் தின்னலாம். நம்ம காசு இல்லாம இந்த பயல்கிட்ட போயிட்டு ஏதாவது சாப்பிடறதுக்கு ஹோட்டலுக்கு போவோம் வாங்கலன்னா அவ்வளவுதான், கேவலப்படுத்தி விடுவானுவேன். இன்னைக்கு ஏதாவது டிவில புது படம் போட்டிருப்பானே, போய் பார்க்கணும் முத. இங்க பாரு பெரிய பொண்ணு, எனக்கு தான் நிறைய மிட்டாய். அதான் அவ்வளவும் சவ்வு மிட்டாய். நான் எல்லார்கிட்ட இருந்து வாங்கிட்டோம்ல.
எனக்கு எங்க வீட்டுக்காரர் சேர்த்து தந்தாரு. எவ்வளவு மிட்டாய் பாரு. எனக்கு இந்த ஆரஞ்சு மிட்டாய் தான் பிடிச்சிருந்துச்சு ரொம்ப.
ஆமா, அது நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த சவ்வு மிட்டாய் சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு. அதான் எல்லார்கிட்ட இருந்து வாங்கிட்டேன். பாவம் லெச்சிட்ட இருந்து அவ்வளத்தையும் வாங்கிட்டேன். லெச்சு, உங்களுக்கு சாக்லேட் வேணுமா? ஐயா, எனக்கு வேண்டாப்பா. அதை தின்னனா வேற நாக்குல இனிச்சுக்கிட்டே இருக்கும். அதான் வேண்டான்னு உன்ட்ட தந்தேன். நான் என் மொவாட்ட வரும்போது கொடுத்துட்டு வந்துட்டேன். அதானே நாங்க வாங்கிடுவோம்னு கொடுத்துட்டு வந்துட்டீங்களா உங்க மொவா கிட்ட? ஏலா, நான் இனிப்பு திங்க மாட்டேலா, அதனாலதான் அவகிட்ட கொடுத்துட்டு வந்தேன். நீ தான் எதை கொடுத்தாலும் திம்பிய. இங்க பாருங்க பத்திராளியக்கோ, உங்க கதைக்கு நான் வரையே இல்ல. கையில இருக்க உங்க பாக்கு மிட்டாய் நான் தொட்டேனா? நீங்க உங்களுக்கு பாக்கு மிட்டாய் பிடிக்கும்ட்டு பாக்கு மிட்டாய் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டீங்களா உங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டு? ஏலா, இப்படி எல்லாம் அநியாயமா பேசாதீங்களா.
அந்த டீச்சர் அப்பதான் தாம்பளத்துல மிட்டாய் கம்மியா இருக்குன்னு பாக்கெட்டை உடைச்சி கொட்டிச்சு இந்த பாக்கு மிட்டாய. கரெக்டா நான் வாங்கவும் கரெக்டா எனக்கு நிறைய அப்படியே அள்ளி தந்தாரு. எல்லாருக்கும் அள்ளி கொடுத்த மாதிரி தான் எனக்கும் அள்ளி தந்தாரு. சரி சரி விடுங்க அந்த கதைய. ஏலா உமா, அதான் உன் கையில அவ்வளவு மிட்டாய் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அவிய கிட்ட மல்லுக்கு நிக்கா? பாரு லட்சுமி எப்படி சொல்லியான்னு, எங்க வீட்டுக்காரர் எனக்கு மட்டும் தனியா பார்த்து அள்ளி தந்த மாதிரி சொல்லியா. அவ ஒரு கூறு கெட்டவா, அவ அப்படிதான் பேச தெரியாம என்னத்தையாவது பேசிட்டு கிடப்பா. நீங்க எதையும் மனசுல வச்சுக்கிடாதீங்க அக்கா. இருந்தாலும் இவ ரொம்ப ஓவரா தான் பேசியா லட்சுமி, எப்ப பார்த்தாலும் என்கிட்ட. அங்க கொடி ஏத்ததுக்கு முன்னாடி இப்படிதான் லட்சுமி சொன்னா, உங்க வீட்டுக்காரர் தானே சாக்லேட் கொடுப்பாரு, உங்களுக்கு நிறைய தருவாருன்னு. எதுக்கு இப்படி இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. ஏதோ நான் அந்த சாக்லேட்டை வாங்கி திங்க வக்கு இல்லாத வாகனங்க பேசியா.
ஏலா உமா குந்தாணி.
ஆ வலிக்குதுலா பெரிய பொண்ணு. இல்ல எதுக்குல இப்ப என்னைய கொட்டுனா வலிக்குது எருமை?
சும்மா தேவையில்லாம என்னத்தையாவது பேசி எங்க மைனியை கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத பத்துக்க சொல்லிட்டேன்.
டேய் அப்பா, உங்க மைனி சொன்னதும் கோவம் வருதோ? மினுக்கு வாழ வேணுமே ரெண்டு பேரும். லட்சுமி, இதுக்குதான் இவ்வளவு இருக்க இடத்துல நான் இருக்கவே மாட்டேன். சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஏக்கா ஏக்கா இருங்க, என்ன வேலை கிடக்கு?
ஏலா ஒழுங்கா எங்க மைனிட்ட மன்னிப்பு கேட்டுரு, இல்லைன்னா மண்டையை ரெண்டா பொளந்துருவேன்.
என்னடா இப்படி சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட? சரி இரு, மன்னிப்பு தானே கேட்கேன். இனிமே தானே சோறு கறியெல்லாம் ஆக்கணும். வீட்டில் என்ன கிடக்கு ஏது கிடக்குன்னு போய் இனிமே தான் பார்க்கணும். காய் வாங்கி 2 வாரம் ஆகுது. பத்ராளியக்கா என்னலா? சாரி நான் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன், நீங்க சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க. ஆமா, உன்கிட்ட பேசினாலும் ஒண்ணுதான், பேசாம இருக்கிறது ஒண்ணுதான். நீ எப்ப சீரியஸா பேசியா எப்ப விளாட்டுக்கு பேசியான்னு எனக்கு எப்பயும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. உன்கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு நான் பேசாமலே இருக்கலாம். எக்கோ அப்படி சொல்லாதீங்க அக்கோ, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்க இதெல்லாம் கோச்சிக்கிடுவேன்னு நான் நினைக்கல. சாரிக்கோ, நான் இனிமே இப்படி பேச மாட்டேன். ம் பாப்போம் பாப்போம். நானும் இனிமே தான் போய் வீட்டில் போய் சமைக்கணும். என்ன செய்யன்னு தெரில. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு கறிக்கிரி எடுத்து குழம்பு வச்சாலும் வேற நாளைக்கு மிச்சம் மீதி இருந்தேன்னா வேற சாப்பிட முடியாது. பேசாட்டிக்கு ரசத்தை வச்சு இன்னைக்கு முட்டை பொரிச்சு விட்டுற வேண்டியதுதான். அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆமாக்கா, நானும் காலையில இட்லியும் சட்னியும் தான் வச்சு வச்சிருந்தேன். வேற இன்னும் ஒன்றும் செய்யல. எங்க மாமியார் வேற ஊருக்கு போவதா அன்னைக்கு, அதனால வேற ஒன்றும் செய்யல பத்துக்கிடுங்க. ஆமா, பள்ளிக்கூடத்துல வச்சு காலையில சாக்லேட் வாங்கும்போது கொடியேற்றும் போது பார்த்தேன். அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்காரர் பைக்ல எங்கேயோ உங்க மாமனார் மாமியார்லாம் கூப்பிட்டு போனாரேன்னு பார்த்தேன். ஊருக்கு கிளம்பிட்டாவளோ அப்போ? ஆமாக்கா, ஊருக்கு போயிட்டாவ. அவளுக்கு தெரிஞ்ச சொந்தக்கார இல்லை யாரோ நெருங்கின சொந்தமா, அவ யாரோ இறந்துட்டாவன்னு சொல்லி போனோன்னு சொல்லிட்டு போனாவ. போயிட்டு ஒரு 3 மாசம் கழிச்சுதான் வாரம்னு இருக்காவ. அப்படின்னா சரசக்காவை இனிமே அடிக்கடி வெளியே பார்க்கலாம். நாங்களும் தைரியமா வீட்டுக்குலாம் வரலாம். உங்க மாமியார் கிடந்தாதான் வீட்டுக்கு வர பயமா இருக்கும். நாய் கிடக்க மாதிரியே பயந்து பயந்து தெரியாம தெரியாம உங்ககிட்ட பேசிட்டு ஓடி வருவோம். ஏலா, அதுக்குன்னு பொசுக்குன்னு சரசு மாமியாரை பார்த்து நாயின்ட்டியலா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல. வேற அடுத்து சரசு என்கிட்ட சண்டைக்கு வர போகுது, என் மாமியாரை பார்த்து நாயின்னு சொல்லிட்டான்னு. அது ஒரு வீட்டுல நாய் கிடந்தா நம்ம எப்படி உள்ள வர பயப்படுவோமோ, அதே மாதிரி சரசுக்கு மாமியார் இருந்துச்சுன்னா நம்ம உள்ள போக கொஞ்சம் பயமா இருக்கும். அதை வச்சுக்கிட்டு தான் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல. நீங்களும் அடுத்து என்கிட்ட சண்டைக்கு வந்துடாதீங்க. நீ சொல்லியது என்னமோ சரிதானா உமா, இதுல என்ன சண்டைக்கு வர்றதுக்கு இருக்கு? அது நீங்களும் வந்தாலும் எதுக்கு வந்தாலும் ஏன் வந்தாலும் வேற மூஞ்ச மூஞ்ச காட்ட என்கிட்ட. அதே போல நானும் உங்களை தேடி வந்தேன்னா எதுக்கு போற ஏன் போறேன்னு ஒரே திட்டம். அது என்னமோ உண்மைதான். வீட்டுல இருக்கும்போது இந்த காஸ்டியூமுக்கு மாறினாதான் நமக்கு ஃப்ரீயா இருக்கு. நம்ம தாய் கிழவி எங்க போனாலும் அவளுக்கு ஒரு போன் அடிச்சு கூப்பிடுவோம். அப்பதான் கறி கிரி எடுத்து சோறு பொங்கி தருவா. அட, என் மொபைல்ல போன் அடிக்கான், என்னத்துக்குன்னு தெரியலையே. என்னய்யா? ஐயா கேக்குதா? ஆ, எனக்கு கேக்குது கேக்குது. ஆமா, எங்க இருக்க நீ? இங்கதாயா தெருவுல இருக்கேன். என்ன, நீ வீட்லயா இருக்க? ஆமா கொம்மி, எனக்கு இந்த வீட்ல சோறு போட்டு தர ஒருத்தரும் கிடையாது. என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியே தெரியல. மவன் சாப்பிடாம காலையில போனானா அவன் சோறு கேட்பானே, பசிக்குமே, அவனுக்கு சோறு போட்டு கிடக்கு குடுக்கணும்னு வீட்ல இருக்கணும்னு நினைக்காண்டாமா பொம்பளை? என்னாச்சு மோவன் கோவமா பேசிய மாதிரி இருக்கு. வந்தேன்னு வையி வாயை இழுத்து வச்சு தச்சு போடுவேன் அம்மா. அதான் காலையில செஞ்சு இட்லி சட்னி எல்லாம் எடுத்து தானே வச்சிருக்கேன் அடுப்பங்கரையில, எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தானே. இப்ப அது நீ காலையில அவிச்சு வச்ச இட்லி குளுந்து போச்சு, நல்லா சாப்பிடவே பிடிக்கல எனக்கு அது. உன்னை யாரு காலங்காத்தாலே சாப்பிடாம போய் பள்ளிக்கூடத்துல நிக்க சொன்னது? இப்ப பசிச்சுன்னா அதை எடுத்து வச்சு சாப்பிடு. வேறெல்லாம் ஒண்ணும் நான் இப்ப செய்யல. இல்லைன்னா பட்னியா கடை, எனக்கு தெரியாது. உனக்கு அவ்வளவு அதிகாரம் என்ன? என்னாச்சு சரசி எப்ப இப்படி கோவப்பட மாட்டாளா முவங்கிட்ட? என்ன திடீர்னு இப்படி கோவப்படியா? ஏம்மா பசிக்குதும்மா. பசிச்சுன்னா அந்த இட்லி எடுத்து வச்சு தின்னுல. உனக்கு சூடா வேணும்னா உன் பொண்டாட்டி வந்து உனக்கு சூடா வச்சு தருவா, தின்னு. இல்லைன்னா இருத்திக்கிட்டு இரு. சோதிக்க நம்மள. என்னாச்சு சரசு, எதுக்கு சதீஷ் இவ்வளவு கோவமா பேசுற? என்னவா வர வர இவன் போக்கே சரியில்லக்கோ, ரொம்ப திமிரத்தனம் பண்ணிக்கிட்டு திரியான். பசிக்குதான் இட்லி வீட்டுல சுட்டு வச்சிருக்கேன், காலையில செஞ்சது இருக்கு, அதை எடுத்து வச்சு திங்க வேண்டியது தானே. அவனுக்கு போட்டு தரதுக்கு வீட்டுல நான் இருக்கணுமா? அதான் அந்த குளிர்ந்த இட்லி அவர் திங்காண்டாரா, அவருக்கு சூடா வேணுமா? இப்ப நான் சோறு கறி ஆக்கி அவனுக்கு இப்ப கொடுக்கறதுக்கு போகணுமா?
நேரம் ஆயிடுச்சுலாக்கோ, அதான் அவனுக்கு பசிச்சிருக்குமா இருக்கும்.
பசிச்சுன்னா அந்த பையன் அந்த இட்லி எடுத்து வச்சு திங்க வேண்டியது தானே. இப்ப சோறு கறி சூடாக்கி தான் வீட்டுல வந்து இருன்னு அவன் என்ன அவ்வளவு அதிகாரம் பண்ணியா என்னைய? இப்பதான் என் மாமியார் ஊருக்கு போச்சுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ள இவன் அதிகாரம் பண்ணிக்கிட்டு ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
எல்லாருக்கும் நான் என்னைய பார்த்தா வேலைக்காரி மாதிரி தெரியுது, வேற ஒண்ணும் இல்ல. அது இந்த பையன் என் கைக்குள்ள இருக்க வரைக்கும் ஒழுங்கா இருப்பான் பாத்துக்கிடுங்க. அதான் ஐயா ஆச்சி கைக்குள்ள போயிட்டான்னு வைங்க, அதுக்கப்புறம் அது என்னதான் சொல்லுமோ ஏது சொல்லுமோ தெரியல, இவனுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிரும். அதுக்கப்புறம் எங்க மாமியார் என்ன எப்படி அதிகாரம் பண்ணா அதே மாதிரி இவன் அதிகாரம் பண்ணுவான். ஆமா ஆமா, நானும் பார்த்திருக்கேன் அவனை. இனிமே அந்த இட்லி எடுத்து வச்சு தின்னா திங்கா, இல்லைன்னா பட்னியா கிடக்கான், என்னமும் பண்ணிட்டு போறான். நான் போய் இப்பெல்லாம் சோறு கறி ஆக்காண்டானே. அட என்ன இது, அம்மா இப்படி கோவத்துல கத்திட்டு போன வச்சுட்டா. நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ. சரி இப்ப பசிக்குதே, என்ன பண்ண? டிவில வேற ஏதாவது புது படம் போடுவானா இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்கிட்டே சுட சுட உட்கார்ந்து சாப்பிடலான்னு பார்த்தேன், அது நடக்காது போல இருக்கு. சரி நம்மளே பேசாட்டிக்கு சூரிய வம்ச படத்துல வர்ற தேவையான இட்லி எல்லாம் உதிர்த்து போட்டு உப்புமா செஞ்சு சுட சுட சாப்பிட்டா என்ன, அது கூட நல்லாதான் இருக்கும். ஆமா, இப்ப இட்லி உப்புமா செஞ்சிட வேண்டியதுதான். உப்புமா கிண்ட போறேன் நான், உப்புமா கிண்ட போறேன், உப்புமா கிண்ட பக்குவம் யாராவது சொல்லுங்களே. நமக்கு யாரு சொல்ல போறா, நம்ம செய்யறதுதான் உப்புமா. போய் என்னத்தையாவது ஊத்தி தாளிச்சு ஊத்தி தும்போம்.
எக்கோ, இன்னைக்கு என்ன யாரும் சாப்பாடு செய்யலல்ல? பேசாட்டிக்கு நம்ம கொஞ்சம் கறி எடுத்து அவ்வளோ பிரியாணி செஞ்சு வீட்டுக்கு எடுத்துக்கிடுவோமா? அவிய வீட்டுக்கு கொஞ்சம். நைட்டுக்கு வேணா வீட்டில் டிஃபனு தோசை கிசை ஏதோ மாவு கீவு இருந்தால் ஊற்றிக்கிடுங்க. இப்போ மதியத்துக்கு சோறு கறின்னு அவ்வளோ வீட்டில் போய் தனித்தனியாக தானே செய்யணும். இப்போ எல்லாரும் ஒன்றா போட்டு ஏதாவது செஞ்சோன்னு வைங்க, ஆளுக்கு கொஞ்சம் காசு கீசு போட்டு கறியை வாங்கி வீட்டில் அடக்க பொருளை வச்சு மொத்தமாக ஒரு அண்டாவில் போட்டு பிரியாணி செஞ்சோம்னா எல்லாரும் சாப்பிட்டுக்கிடலாம். இன்னைக்கு அவ்வளோ லீவு தானே.
ஆமா பெரிய பொண்ணு, நீ சொல்ற ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கே. எனக்கு டபுள் ஓகேப்பா.
உமா ஓகே சொல்லிட்டா, அடுத்து நீங்களும் ஓகே சொன்னீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பெரிய பொண்ணு சொல்லியது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. பத்திராளி அக்கா, நீங்க என்ன சொல்றீங்கக்கா? ஆமா, சின்ன பொண்ணு கொஞ்சம் பிரியாணின்னா ஆசைப்படுவா. சரி எல்லாருக்கும் ஓகேன்னா நானும் காசு தரேன், கறி எடுக்க சேர்ந்து செய்வோம். சரசு, பத்திராளி அக்காவும் சரி சொல்லிட்டாவ, நீ என்ன சொல்லியா? எனக்கு இன்னைக்கு சமைக்கிறதுக்கு மாச்சலாதான்க்கா இருக்கு. வேணா பிரியாணி செய்யதா இருந்தா சேர்ந்து செய்வோம்க்கா, நானும் காசு தரேன். அப்ப பெரிய பொண்ணு எல்லாரும் சரி சொல்லியாச்சு. இன்னைக்கு அவ்வளோ வீட்லயும் வீட்டுக்காரனும் வீட்டுல தானே நடக்காவே. எவ்வளவு போல அப்ப கறி எடுக்கலாம், எடுத்து பிரியாணி செஞ்சு அவ்வளோ இன்னைக்கு சாப்பிட வேண்டியதுதான்.
ஒரு 4-5 கிலோ எடுக்குமாக்கோ? சிக்கன்னா விலை குறையா இருக்கும்ல.
ஆமா, 5 கிலோ போல எடுத்தாதான் வேற அவ்வளோ வரைக்கும் காணும். கறி கிடைக்குதோ இல்லையோ கொஞ்சம் அந்த மனமாவது இருக்கும். இல்ல இழிச்ச வச்சுக்கிட்டையும் கேட்டுக்கிடுங்க, அவட்டையும் வேணா காசு வேணா அவ தருவா. அவ வீட்டுல இல்லக்கா, அவ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா. பையனுக்கு ஒரே லூஸ் மோஷனா இருக்குன்னு சொல்லிட்டு காலையில இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டா என் வீட்டுக்கார கூட. ஐயா அப்படியா? பையனுக்கு உடம்பு சரியில்லையோ? எனக்கு தெரியாதே. அவ எதனால எனக்கு போன் அடிப்பா, இந்த தடவை போனே அடிக்கலையே, சொல்லாம கொள்ளாம ஆஸ்பத்திரிக்கு பிள்ளை தூக்கிட்டு ஓடி இருக்கா. அவ நேத்தே சொன்னா பையனுக்கு வேற சளி வேற பிடிச்சிருக்கு, என்ன பண்ணன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. லூஸ் மோஷனாவா இருந்ததும் சரி நான் ஆஸ்பத்திரிக்கே தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு போனா. நீங்க சளிக்கு கை மருந்து சொன்னீங்கல்ல, அது ஒன்றும் சரி வரல போல இருக்கு, ஆஸ்பத்திரி போனாதான் வேற சரி வரும் போல இருக்குன்னு தான் போயிட்டா.
லூஸ் மோஷன் ஆனாதான் சளியே லூஸ் மோஷன்ல போயிருமே. இப்ப கை மருந்து லேட்டா தான் கேட்கும். யார் அதை போட்டு பார்த்துட்டு அடக்கா, உடனே இங்கிலீஷ் மருந்து போல போட்டேன்னா உடனே கேட்குமேனு அதுக்கு தான் பிள்ளைய தூக்கிட்டு ஓடுவாவ. நீ அவ போனா போயிட்டு வரட்டும், நீ சும்மா இரு லட்சுமி, எதுனாலும் சொல்லிட்டு அடக்காத. வேற நம்ம கை மருந்து சொல்லி அவ அதை கேட்கலையே சொல்லி செய்யலையேன்னு இருக்கும். இல்லக்கா, பிறந்த பிள்ளையில இப்படி தானக்கா பண்ணோம். அப்பப்போ அதுக்கு சளி பிடிக்கும், லூஸ் மோஷன் இதெல்லாம் வர்றது தானக்கா. அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லையே. அதான் நான் சளிக்கு கை மருந்து சொன்னேன். அவ ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு பார்த்துட்டு வரட்டும். டாக்டரை பார்த்தா தான் அவளுக்கு வேற திருப்தியா இருக்கும். இவ்வளோ வயசுக்கு அப்புறம் அவ வேற பிள்ளை பெற்றிருக்காள்ல, அவ எதனால வேற பயப்படுவா. வேற நம்ம கை மருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரிப்பட்டு வராது. வேற இந்த காலத்து மருந்தும் இங்கிலீஷ் மருந்துக்கு தான் எடுபடும். ஆமாக்கா, பத்திராளி அக்கா சொல்றதும் சரிதான். ஆமா, அப்போ இனிமே கொஞ்சம் இழுச்சு வச்சுட்டா கை மருந்து சொல்லாம ஆஸ்பத்திரிக்கு போய் பாருன்னு தான் சொல்லணுமோ? ஆமாக்கா, விட்டுருங்க, அவ ஆஸ்பத்திரி போனா போட்டோம். சரி சரி, அப்போ ஒரு 5 கிலோ போல கறியை போட்டு நம்ம பிரியாணி செய்யற வேலையை ஆரம்பிப்போம். அப்புறம் அரிசி மற்றதெல்லாம் தேவைப்படும்ல, வெங்காயம் வெங்காயம் எல்லாம் அது வீட்டுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வருவோம்க்கா. கறிக்கு மட்டும் காசு போட்டுக்கிடலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு போட்டால் கரெக்டாக இருக்கும்?
எப்படியும் 1 கிலோ சிக்கனு 200 ரூபா வந்துடும். அப்போ தலைக்கு 200 ரூபா போட்டாதான் ஒரு 1000 ரூபாயாவது வரும். 5 கிலோ வாங்கலாம். சரி, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு காசு எடுத்துட்டு வேற ஏதாவது காய்கறிலாம் என்கிட்ட ஒன்றும் கிடைக்காது. அதனால வெங்காயம் தக்காளிலாம் என்கிட்ட கேட்காதீங்க. வேணா நான் எண்ணெய் வேணா எடுத்துட்டு வரேன். எண்ணெய் 5 லிட்டர் can இருக்கு என்கிட்ட. ஆ சரிக்கா, அப்போ நீங்க எண்ணெய் எடுத்துட்டு வாங்க. என்கிட்ட வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் கிடக்கு, நான் கொஞ்சம் எடுத்துட்டு வரேன். ஆமாக்கா, நானும் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துட்டு வரேன்.
வேற என்ன, இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு தானே, அது எங்கள் வீட்டில் கிடக்கும், நான் எடுத்துகிட்டு வரேன்.
அப்ப நான் எதையும் எடுத்துட்டு வர வேண்டியது இல்லல்ல, 200 ரூபா காசு மட்டும் எடுத்துட்டு வரேன். ஏலா, நீ வரவு செருவெல்லாம் கொஞ்சம் கொண்டு வா. அண்டாவை போட்டு பொங்கணும்னா வேற கேஸ்ல எல்லாம் வைக்க முடியாது, கேஸ் செலவாகும். வரவு சுள்ளியெல்லாம் பறக்கிட்டு வா. அப்ப நீ வரவு தானே, இந்தா தருமரு தோட்டத்து வேலையை பிடிங்கினாலும் எடுத்துட்டு வரேன்.
சரி, அப்போ கூட்டத்தை கலைங்க, சீக்கிரமாக காசு எடுத்துகிட்டு வாங்க, கறி வாங்க போயிட்டு வரேன் நான்.
ஒண்ணு எனக்கு 200 ரூபா போட்டுரு, நான் உனக்கு அப்புறம் தாரேன் என்ன?
செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. அன்னைக்கு அப்படிதான் மீன் வாங்கும்போது 50 ரூபா குறையா இருக்கு, 50 ரூபா தான் நான் உனக்கு அப்புறம் தரேன்னா இன்னும் தரல நாய். இப்போ 200 ரூபா போடுன்னுட்டு கடைசியில் அதையும் தராமல் ஆட்டையை போட்டு ஓடிடலான்னு பாக்கியோ, தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதை இன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரன் வீட்டில் தானே இருப்பார், ஒழுங்கா அவர்கிட்ட கறிக்கு 200 ரூபா வாங்கிட்டு அந்த மீன் காசு 50 ரூபாயும் சேர்த்து வாங்கிட்டு வர்ற இப்போ. இல்லாட்டின்னா பிரியாணி அண்டாக்குள்ளே போட்டு முக்கி போடுவேன் உன்னைய.
சரி சரி பெரிய பொண்ணு, கோவப்படாத. நீ அந்த 50 ரூபாயை மறந்துருப்பேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஞாபகம் வச்சிருந்திருக்கியே.
அது எப்படி உனக்கு ஞாபகம் இருக்கும்? அது ஞாபகம் இருக்காதுல்ல, உன் காசாக இருந்தால் தானே உனக்கு அது ஞாபகம் இருக்கும்.
அது அப்படிதான், வாங்கினவங்களுக்கு மறந்துடும், கொடுத்த நமக்கு தானே நம்ம காசு போச்சேன்னு இருக்கும். நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் தான் வச்சிருப்போம். ஏக்க, நீங்க வேற எரியிற தீயில எண்ணெய் ஊத்தாம போய் பிரியாணி செய்ய எண்ணெய் எடுத்துட்டு வாங்க போங்க. நான் உன்னை மாதிரிலாம் வாசியில இதுங்க மாட்டேன், நான் எல்லாம் காசு கொடுத்து வாங்கி தான் தம்பேன். நீ கறிக்கு முதல் 200 ரூபா எடுத்துட்டு வர வழியே பாரு. லட்சுமி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்ன? ஆ சரிக்கா, வந்துருங்க என்ன? ஆ சரி லட்சுமி.
ஏலா, சண்டை கிண்டை போட்டுட்டு அடக்காம சீக்கிரமா கறி வாங்கிட்டு வாங்களா என்ன? நானும் வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன தேவையெல்லாம் எடுத்துட்டு வரேன். ஆமா, இந்த பையன் வேற பசிக்கு பசிக்குன்னா நானும் போய் அவனை பார்க்கேன். ஆ, நீங்களாம் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நானும் பெரிய பொண்ணு சும்மா விளாடிக்கிட்டு இருப்பேன். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். என்னமோ பண்ணுங்களா, சண்டை கிண்டை போட்டுட்டு அடக்காதீங்க. நாங்க வாரோம்.
குந்தாணி வாசிலே மங்களம் படலான்னு இருப்பா.
ஐயோ பெரிய பொண்ணு, நான் செத்தேன்.
சாவு.